Friends, welcome to Jaya's Garden. இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு இன்ஃபர்மேஷனோட வந்திருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு அற்புதமான மூலிகைங்க. இப்போல்லாம் பார்த்தா நிறைய கை கால் வலி, இடுப்பு வலி அப்படின்னு சொல்லி நிறைய வலிகளோடையே வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது மழைக்காலம். ஸோ அந்த மழை காலத்தில் சின்ன குழந்தைங்களுக்கு கூட காய்ச்சல் வந்தால் உடம்பு வலியெல்லாம் வரும். ஸோ அதுக்கெல்லாம் ஒரு மருந்து தாங்க இந்த அற்புத மூலிகை. தன்னால் வளர்ந்துருக்குங்க. இங்கே பாருங்க எப்படி வளர்ந்து தெரியுதா? இவளுக்கும் தூக்கி அப்படியே இங்கே பாருங்க, இதில் போட்டு அப்படி கீழே விட்டுறலாம்னு நினச்சிருந்தேன். அவ்வளோ வேணா வளர்ந்துருச்சு. தூக்குறப்ப உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆயிடுச்சுக்கும். எவ்வளோ வந்திருக்கு பார்த்தீங்களா? இங்கே மட்டும் இல்லைங்க, அடுத்து இங்கே வாங்க. நிறைய இடங்கள்ல நம்ம வீட்டில் தன்னால் முளைச்சி இங்கே பாருங்க. இங்கே அந்த அளவு செழிப்பா இல்லை, ஆனால் அங்கே வந்து அவ்வளோ செழிப்பாக இருக்குது. இதெல்லாம் தன்னால் வளர்ந்தது தான். ஒரு காலத்தில் நம்ம வீட்டில் ஐயோ இந்த முடக்கத்தான் வளர்க்கணுமே அப்படின்னு ஆசைப்பட்டேன். அப்போ விதைகள்லாம் ஒவ்வொருத்தங்ககிட்ட கேட்டுட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தா தன்னால் முளைக்க ஆரம்பிச்சிச்சுங்க. மழைக்காலம் வந்துச்சு அப்படின்னா சும்மா அவ்வளோ முளைக்கும். சரிங்களா? இப்போ இதோட பயன்கள் என்ன, இதை எப்படி வளர்க்குறது அப்படிங்கிற பல விஷயங்களை, இதில் என்னென்ன சமைக்கலாம், இப்படி பல விஷயங்களை பற்றி நம்ம பேச போகிறோங்க. அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜான்வரியில் கேட்கவே வேணாம், தன்னால முளைச்சிக்கிட்டே இருக்கும். எடுத்து எடுத்து சமைச்சிக்கிட்டே இருக்கலாம். காய்ச்சலுக்காக வரக்கூடிய உடல் வலி, அப்புறம் வயது மூப்புனால வரக்கூடிய கை கால் வலி, இடுப்பு வலி, இதுக்கெல்லாம் இது நல்லா மருந்து. இது எப்படி சாப்பிட்லாம்னா துவையல வச்சு சாப்பிட்லாம், தோசையில் மாவில் இதை அரைச்சி கலந்து சாப்பிட்லாம், ரசம் வச்சு சாப்பிடலாம், புளிக்குழம்பு வச்சு சாப்பிடலாம், இட்லி சாத பொடி, இட்லிக்கும் சாதத்துக்கும் ஒரு பொடி பண்ணி சாப்பிடலாம், சூப் வச்சு சாப்பிடலாம். சூப் சாப்பிடும்போது தான் லைட்டாக ஒரு கசப்பு சுவை இருக்கும். மற்ற எல்லாமே நம்ம இன்ட்ரெஸ்டிங்காக செஞ்சு அழகாக டேஸ்ட்டாக செஞ்சோம் அப்படின்னாக்க, ஹெல்த்தியாக செஞ்சோம் அப்படின்னா அது கசக்காது. நான் வந்து இப்போ வந்து இந்த நிறைய வந்திருக்கனால எல்லாத்தையும் எடுத்து காய போடலான்னு துணியெல்லாம் விரித்து வச்சிருக்கேன். காஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு விரைவில் இட்லி சாத பொடி எப்படி செய்யலாங்கிறத நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். சரிங்களா? மற்றபடி ரசம் செஞ்சுருக்கோம், சூப்பெல்லாம் நம்ம வீட்டில் நிறைய ஷார்ட்ஸில் இருக்குது, வேணும்னா நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்புறம் ஜாயிண்டெல்லாம் வந்து அஃபெக்ட் பண்ணக்கூடிய அந்த ப்ராப்ளம்லாம் நிறைய பேருக்கு இருக்கும் இல்லையா, அதெல்லாம் அது இந்த கீரை வந்து சரி பண்ணும். மோஷனை ஃப்ரீ ஆக்கக்கூடிய தன்மை இருக்குது. ஆர்த்ரைட்டிஸ் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே அது வந்து ரெண்டும் ஒன்னோட ஒன்று தொடர்புடையது. நம்ம நினைப்போம் அவங்களுக்கு வந்து முட்டு வலி இருக்கிறனால அவங்களால உட்கார முடியலையோ, மோஷன் போக முடியலையோ நினைப்போம். அப்படி காரணம் கிடையாது. அந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கே மோஷன் ப்ராப்ளம் இருக்கும். ஸோ இது சாப்பிடும்போது அந்த முட்டி வலியும் சரியாகும், மோஷன் ப்ராப்ளமும் ஃப்ரீ ஆகிடும். அது மட்டும் இல்லை, பைல்ஸ்னால மோஷன் போகாமல் டைட்டாக ரத்தம் வருது அந்த மாதிரியெல்லாம் ப்ராப்ளம் இருக்குன்னா அதுவும் கூட இந்த கீரை சரி பண்ணி கொடுக்குங்க. 2000 வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம தாத்தா பாட்டிக்கு முன்னாடி பூட்டன் பூட்டி எள்ளு பாட்டன் எள்ளு பாட்டி எல்லாம் கூட இதை ஆயில், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எண்ணெய், ஏதோ ஒரு எண்ணெயிலையும் செய்யலாம். ஆமணக்கு எண்ணெய் பெஸ்ட்டு. அந்த ஆமணக்கு எண்ணெயை வந்து இந்த கொஞ்சம் கீரையும் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த ஆயிலை வந்து நம்ம முட்டியில தேய்ச்சோன்னா, நான் ஏற்கனவே இந்த ஆயில் எப்படி ரெடி பண்ணலாம் கை கால் வலிக்கு அப்படின்னு சொல்லி நான் போட்டிருக்கேன். அது வந்து நல்ல ஒரு எஃபெக்டிவாக இருக்குங்க. எனக்கு கொஞ்சம் நாள் ப்ராப்ளம் இருந்தது. எதனால அப்படின்னாக்க மெனோபாஸ்னால கொஞ்சம் முட்டி வலி இருந்தது. ஸோ இந்த ஆயில் நான் வந்து ரெடி பண்ணி தேய்ச்சேன். அப்போ நான் ஒரு ஷார்ட்ஸ் கூட போட்டேன். அந்த பிரச்சனையை ஒரு 3-4 நாள்லயே சரி பண்ணிடுங்க. ஸ்கின் ப்ராப்ளம்லாம் இருந்துச்சு அப்படின்னாக்க இதை வந்து நல்லா அரைச்சி பேஸ்ட் மாதிரி அதில் அப்ளை பண்ணோன்னா என்ன மாதிரியான ஸ்கின் ப்ராப்ளம்னாலும் க்யூர் ஆகிடுங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் உள்ளேயுமே எடுத்துக்கலாம். அப்புறம் இரகுலர் பீரியட்ஸுக்கு இது பெஸ்ட் மருந்து. அப்புறம் பார்த்தீங்கன்னா டெலிவரி முடிஞ்ச உடனே அந்த டெலிவரியில் வந்து அவங்களுக்கு வந்து அடிவயிறு வந்து என்ன சொல்கிறது, சில டைமில் வந்து கழிவுகள் வெளியே வந்து சரியாக போகாமல் இருக்குது அப்படி சொல்லுவாங்க. இல்லை க்ளீன் பண்ணாமல் இருக்காங்க சரியா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி டைமில் அடிவயிறில் இந்த நல்லா அரைச்சி பேஸ்ட் மாதிரி போட்டோம் அப்படின்னாக்க கழிவுகள் எல்லாமே வந்து ஒரே நாளையில் வெளியே கொண்டு வந்துடுமா. அது மட்டும் இல்லை, உட்கொள்ளவும் செய்யலாம். அவங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா ப்ராப்ளமும் கிளியர் ஆகும். இது வந்து ஒத்துக்காது, டாக்டர் அட்வைஸ் படி தான் சாப்பிடணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. இது ஒரு கீரை தான். நீங்கள் வந்து மருந்துன்னு நினைக்க வேண்டாம், இது ஒரு கீரை வகை தான். அது மாதிரி கேன்சர் இருக்கிறவங்களுக்கு அதோட செல்களை முழுமையாக அழிச்சு க்யூர் பண்ணுமாங்க. வராமல் தடுக்கக்கூடிய தன்மையும் இதுக்கு இருக்கு. முன்னாடி காலத்துலலாம் இப்போ புதுசு புதுசா பேர் வைக்கிற நோய்கள்லாம் எங்கெங்க நமக்கெல்லாம் தெரியும்? நம்ம தாத்தா பாட்டிக்கெல்லாம் தெரியவா செய்யும்? அவங்கெல்லாம் என்ன டாக்டர் கிட்ட போகவா செஞ்சாங்க? கை மருந்து ஏதோ ஒரு சின்னதாக ஒரு காய்ச்சல் வந்தால் ஒரு படுத்து ரெஸ்ட் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து வீட்லயே கை மருந்து சாப்பிட்டுட்டு பேசாம இருந்துக்குவாங்க. என்ன நோய்ங்க வந்தது? எல்லாமே இந்த கீரைகள் தாங்க அதுக்கு காரணம். ஆனா செய்யும் போது எப்பவுமே ரொம்ப கொதிக்க வைக்காம பாத்துக்கோங்க, ரொம்ப போட்டு வதக்காம பாத்துக்கோங்க, அதனுடைய சத்துக்கள் வீணாயிடும் அப்படின்னு சொல்றாங்க. வெளிநாட்டுல ஆராய்ச்சி பண்ணி இதுல அவ்வளோ பெனிஃபிட் இருக்குன்னு சொல்லிட்டு அதை வந்து எடுத்துட்டு போய் மக்களுக்கு கொடுத்து அதை பண்றாங்க. அந்த அளவு இதை வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க, ஹெர்ப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நம்ம ஊர்ல ரோடு ஓரங்களெல்லாம் அப்படியே கொத்து கொத்தா கிடக்குது. அதோட பயன் தெரியாம நம்ம அதை பயன்படுத்தாம இருக்கிறோம். நமக்கு எப்பவுமே ஈஸியா கிடைக்கிற விஷயங்களை வந்து நம்ம வந்து ஈஸியாவே எடுத்துட்டு போயிடுவோம். அதுக்கு அதோட முக்கியத்துவம் நமக்கு தெரியாம போயிடுங்க. இது வந்து ஒரு பெஸ்ட் இயற்கை வலி நிவாரணி அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இன்னும் சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போவேன் நான், அவ்வளோ மருத்துவ பயன்கள் இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, ஒரு நிமிஷம் இருங்க, சிசர் எடுத்துட்டு வந்துடுறேன். நிறைய இருக்கிறனால கட் பண்ணிடுவோம். ஏன்னா அந்த மலையில நல்லா வளரும். ஸோ அப்படி கட் பண்ணிட்டோம்னா அடுத்து நிறைய சைடு கிளைகளோட இன்னும் இப்பவே பாருங்களேன், தன்னால முளைச்சது இப்படி வரைக்கும். இதுக்குள்ள ஒரே ஒரு மருதாணி குச்சி வச்சு விட்டேன், அதுவும் நல்லா வந்திருக்கு. இப்போ இதை கட் பண்ணி நான் வந்து காய வைக்க போறேன். இருங்க, கட் பண்ணிட்டு காமிக்கிறேன். இந்த சிசர் வந்து கொஞ்சம் டைட்டா இருக்குது.
இங்க பாருங்க, எந்த அளவுக்கு மொட்டை அடிச்சிட்டேன் பார்த்தீங்களா? இருக்கட்டும், எவ்வளோ இருக்குன்னு காமிக்கிறேன். இந்தாங்க. இலைகள் எல்லாம் வேஸ்ட் ஆக்கக்கூடாது. பாருங்க எவ்வளோ பறிச்சிருக்கேன் பார்த்தீங்களா? இன்னும் அந்த இடத்துல இருக்குது கொஞ்சம், அதையும் பறிச்சுக்கலாம். பறிச்சு காய வச்சுட்டு இட்லி பொடி செய்வோம். இந்த மந்த்தில் தான், இப்போ ஒரு 4 மாசத்துக்கு தான் செய்ய முடியும். இருங்க, சிஸ்ஸர் வச்சு தான் எடுக்க முடியும். இல்லைன்னா அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுக்கணும். அப்படிலாம் எடுத்தால் கதைக்கு ஆகாது. எவ்வளோ ரெடி பண்ணியிருக்கேன் பாருங்க. இப்போ நம்ம வந்து இதில் விதைகள்லாம் இருக்குது. ஆனால் விதைகள் வந்து நல்லா காயலை, அதுக்கு முன்னாடியே நம்ம எடுத்துட்டதுனால விதைகள் வந்து ஷேர் பண்ண முடியாது. இதில் வந்து இந்த பெரிய தண்டு இருக்குது பார்த்தீங்களா, இதை மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணிட்டு காஞ்சதுக்கு அப்புறமா மற்றதெல்லாம் வந்து பொடியாக அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். நம்ம இதை வந்து கல்லை காய வச்சுட்டு ஒரு இதில் கையில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ஒரு மாதத்துக்கு தேவையான அளவுக்கு மட்டும் ரெடி பண்ணிவிட்டு அந்த பொடி காலியானதுக்கப்புறம் அடுத்த மாதம் அடுத்த மாதம் அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கலாம். பொடியாகவே அரைச்சி நீங்கள் ஸ்டோர் பண்ணீங்க அப்படின்னா அதனுடைய மனம் கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம வந்து இலைகளை வந்து நல்லா காய வச்சு ஸ்டோர் பண்ணி இந்த 4 மாதத்துக்கு வந்து நம்ம இலைகளை எடுத்து எடுத்து காய வச்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்க 1 இயருக்கு தேவையான அளவுக்கு நமக்கு கிடச்சிருங்க. ஸோ அந்த மாதிரி நீங்களும் பண்ணுங்க. என்னமோ உருண்டு கிடக்குறா என்னன்னு பார்ப்போம். என்னடா சொல்லும். சரி, இப்போ நம்ம இது நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா எப்படியும் ஒரு நல்ல வெயில் அடிச்சிச்சுன்னா ஒரு 4-5 நாளில் காஞ்சிரும். உங்களுக்கு இட்லி சாதப்பொடி எப்படி முருங்கை பவுடரில் நம்ம இட்லி சாதப்பொடி ரெடி பண்ணுறோமோ அதே மாதிரி இதுலேயும் நான் வந்து உங்களுக்கு ரெடி பண்ணி காமிக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி இலைகள் கிடச்சிச்சுன்னா நீங்களும் ரெடி பண்ணி சாப்பிடுங்க. டேஸ்ட் வைஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும், ரொம்ப சத்தும் கூட. முட்டு வலி, கை கால் வலி, எந்த வலியாக இருக்கட்டுங்க, மருந்து மாத்திரை சாப்பிட்டு டாக்டர்கிட்ட போகிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி இயற்கையாக நம்ம வந்து ஹெல்த்தியாக சாப்பிட்டோம் அப்படின்னாக்க நோய் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, happy gardening, take care, bye bye, see you.